மாண்பு பேரவைத் தலைவர்களே சங்கராபுரம் ஊராட்சி ஒன்றியம் பவுஞ்சிபட்டு ஊராட்சியில் மின் தேவை அதிகரித்த காரணத்தினால் பிரம்மகொண்டம் மின்மாட்டியில் உள்ள மின்பழுக்களை பிரித்து புதிய மின்மாற்றி கூடுதலாக நிறுவப்பட்டு பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டுள்ளது என்பதை மாணவ பேரவைத் தலைவரும் மாணவ உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன் உறுப்பினர் புதியதாக மின்மாற்றியை அமைத்து கொடுத்த அமைச்சர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு ரிஷிவந்தியம் தொகுதிக்குட்பட்ட மூங்கில் துறைப்பட்டு புரசப்பட்டு பொருவலூர் இளையாங்கண்ணி ஆகிய கிராமங்களுக்கு திருவண்ணாமலை மாவட்டம் பெருந்துறைப்பட்டு எஸ் எஸ் திருவண்ணாமலை மாவட்ட எல்லையான வாழவச்சினூர் வழியாக தென்பெண்ணை ஆற்றை கடந்து மின்சார விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது மழை வெள்ள காலங்களில் ஆற்றின் குறுக்கே செல்லும் மின்கம்பிகள் துண்டிக்கப்படுவதுடன் நீண்ட தூரத்திலிருந்து மின் விநியோகம் செய்யப்படுவதால் பெரும்பாலான நாட்கள் இப்பகுதியில் மின்சார தாழ்வழுத்த நிலை உள்ளதாக விவசாயிகளும் பொதுமக்களும் தொடர்ந்து தெரிவித்து வருகின்றனர் திராவிட மாடல் ஆட்சியில் தங்களால் திறந்து வைக்கப்பட்ட இருவரையாம்பட்டியில் உள்ள ஒன் டென் பார் ட்வெண்ட்டி திறனுடைய துணை மின் நிலையம் இயங்கி வருகிறது மேற்கண்ட துணை மின் நிலையத்தில் இடவசதியும் இருக்கின்றது ஆகவே அங்கு ஒரு ஒன் டன் பார் லெவன் கேபி மின்மாற்றி அமைத்தால் இப்பகுதியில் உள்ள தாயொழு த விநியோகம் சீரடையும் இதற்கு மாண்புமகு அமைச்சர் அவர்கள் முன்வருவாரா என தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன் மாண்பகு அமைச்சர்கள் மாண்மகு பேரெத்துள்ளது கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் ஏற்கனவே இரண்டு புதிய துணை மனங்களையும் அதேபோல ரிசிவந்தியம் பகுதியில் ஒரு புதிய துணை மனம் தலைமை உறுத்தியவருக்கும் மாண்பு முதலாம் அனுமதிகளை வழங்கியிருக்கின்றார்கள் மாண்பு உறுப்பினர்கள் சுட்டி அந்த ஆற்று பகுதியில் செல்லக்கூடிய அந்த வழித்தடங்களை மாற்றி புதிய துணை மனம் அமைத்து அங்கிருந்து மின் செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கின்றார் துறையினுடைய அலுவலர்களுக்கு எடுத்து சொல்லி ஆய்வு செய்து திட்ட மதிப்பீடுகள் தயார் செய்யப்பட்டு நிதிநிலைக்கேற்ப அரசு பரிசீலிக்கும் என்பதை மாண்பு பேரவைத் தலைவராக தெரிவித்துக் கொள்கின்றேன் கார்த்திகேயன் பேரவைத் தலைவர் அவர்களே எதை கேட்டாலும் தருகின்ற மின்சாரத்துறை அமைச்சர்களிடம் மேலும் ஒரு கோரிக்கை ரிஷிவந்தியம் தொகுதிக்குட்பட்ட புரசப்பட்டு கிராமத்தில் சுமார் ஆறாயிரம் பேர் மக்கள் தொகை உள்ள பெரிய ஊராட்சியாகும் இந்த ஊராட்சியில் மேட்டுக்கொள்ளை வடக்கு தெரு கங்கையம்மன் கோவில் தெருக்களின் வழியாக நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாய பம்பு செட்டுகளுக்கு உயரழுத்த மின்சாரம் செல்லும் கம்பிகள் மிகவும் தாழ்வாக செல்கிறது கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக உள்ள இப்பிரச்சனையால் திருவிழா சமயங்களில் சாமி வீதி உலா வருவதற்கும் அறுவடை காலங்களில் கரும்பு நெல் வைக்கோல் ஏற்றி வருவதற்கும் மிகவும் சிரமமாக உள்ளது பருவமழை காலங்களில் விபத்து ஏற்படும் அபாயமும் உள்ளதால் இக்கிராம மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்று மாற்று வழியில் மின்பாதை அமைத்து தரும்படி தங்கள் வாயிலாக அமைச்சரை கேட்டுக்கொள்கிறேன் தொகுதியிலுடைய மின் தேவையை கவனத்திலே கொண்டு முதலமைச்சருடைய வழிகாட்டத்திலோடு ஏற்கனவே நூத்தி தொண்ணூத்தி நாலு புதிய மின்மாற்றிகள் அமைக்கப்பட்டு பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றன எங்கெல்லாம் சிறப்பு பராமரிப்பு பணிகள் கம்பிகள் வந்து தாழ்வாக செல்கிறதோ அதெல்லாம் சிறப்பு பராமரிப்பு பணிகள் என்ற பெயரில் எடுத்துக்கொள்ளப்பட்ட அந்த பணிகள் நிறைவு செய்யப்பட்டிருக்கன மாண்பு உறுப்பினர் சுட்டிக்காட்டியிருக்கிற அந்த பகுதியில் இரண்டொரு நாட்களில் துறைநுடைய அலுவலர்கள் சென்று ஆய்வு செய்து அதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை மாண்முக பேரவைதளாக தெரிவித்துக் கொள்கிறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு அதற்கான நிதிகள் செலுத்தியிருந்தால் நிச்சய மின்வாரியம் துறை விரைந்து நடவடிக்கை எடுத்து அதற்கான இணைப்புகள் வழங்கப்பட்டிருக்கும் ஏற்கனவே ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட மின்கம்பங்கள் மின்வாரியத்தில் இருக்கின்றன மாண்முக உறுப்பினர்கள் சுட்டிக்காட்டிய பகுதியில் இன்று துறை அலுவலகத்தில் கேட்டு தேவை ஏற்பட்டால் அருகாமையில் இருந்து அதற்கான மின்கம்பங்கள் மாற்றி எடுத்து சென்று பணிகள் விரைவாக மேற்கொள்ளப்படும் அந்த ஏற்கனவே தொகை செலுத்தி இருந்தால் நிச்சயமாக விரைந்த நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படி இல்லை என்று சொன்னால் அது குறித்து கேட்டு நடவடிக்கை எடுக்கப்படும் மாண்மிக அமைச்சர் மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே மின் இணைப்புகளுடைய எண்ணிக்கையை கவனத்திலே கொண்டு தேவை ஏற்படுகின்ற இடங்களில் மட்டுமே புதிய கோட்டங்கள் உருவாக்கப்பட்டு வருகின்றன அந்த வகையில் மாண்பு உறுப்பினர்கள் சுட்டிக்காட்டுகின்ற பகுதியில் மின் இணைப்புகளுக்கு ஏற்ப துறை பரிசீலிக்கும் என்பதை மாண்பு பேரவைத் தலைவராக தெரிவித்துக் கொள்கின்றேன் மாண்மிகு பேரவைத் தலைவர்களே காரைக்குடி தொகுதி சர்கணி பகுதியில் புதிய துணை மின்னங்களை அமைப்பதற்கு நிர்வாக அனுமதிகள் வழங்கப்பட்டு அதற்கான திட்ட மதிப்பீடுகள் தயார் செய்யப்பட்டு வருகின்றன கூடுதலாக ஒரு புதிய துணை மின்னலையை வேண்டும் என்று கேட்டுக்கின்றார் ஏற்கனவே முன்னூற்றி தொண்ணூற்றி மூன்று துணை மின்னல்கள் அறிவிக்கப்பட்டு முன்னுரிமை அடிப்படையில் அதற்கான பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன முதல் கட்டத்தில் இந்த புதிய துணை மின்னலம் அமைப்பதற்கு சருகணி பகுதியில் அமைப்பதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் தேவை ஏற்படுகின்ற பட்சத்தில் வரும் ஆண்டுகளில் அதற்கு முன்னுரிமை கொடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் மாண்பு பேரைத்திலே மாண்பு உறுப்பினர்கள் குறித்து ஏற்கனவே என்னிடம் கடிதம் வழங்கியிருந்தார்கள் அந்த கடிதத்தை துறையினுடைய அதிகாரிகளுக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றன ஒரு வார காலத்திற்குள் அந்த கடிதம் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றன இரண்டொரு தினங்களில் அதன் மீது விரைவான நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை மாண்பு பேரயத்தில தெரிவித்துக் கொள்கின்றோம்